வணக்கம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஏன் சிறப்பானது? நம்மில் பல பேர் இந்த கேள்வியை நிச்சயம் கேட்டிருப்போம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியில் நுழைகிறான் அல்லவா? அதேபோல் சூரியன் கன்னி ராசிக்குள் நுழையும் சமயத்தில்தான் புரட்டாசி மாதம் ஆரம்பமாகிறது. இந்த மாதம் என்றால் நம்மில் பெரும்பாலோருக்கு மனசில் வருவது திருப்பதி ஏழுமலையான் தானே. அதனால்தான் இந்த மாதத்தை பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் மிக மிக சிறப்பு. இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வருடம் முழுவதும் துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வு கிடைக்கும் என்று நம்பிக்கை. ஏழரை சனி பாதிப்பு இருப்பவர்களுக்கும் இந்த விரதம் மிகவும் நல்ல பலனை தரும். இப்போது இதுக்கு பின்னால் இருக்கும் கதை என்ன, கவனித்து கேளுங்கள். கலியுகம் ஆரம்பிக்கும் சமயம் சனி பகவான் பூலோகத்திற்கு வருகிறார். அப்போது நாரதர் அவரிடம், சனீஸ்வரா, உங்கள் சக்தியினால் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், யாரையும் சந்திக்கலாம். ஆனால் ஒரு வேலை மட்டும் செய்யாதீர்கள், திருமலைக்கு அருகே எப்போதும் செல்லாதீர்கள் என்று சொல்கிறார். இதை கேட்ட சனி பகவானுக்கு கொஞ்சம் அகந்தை வந்து விடுகிறது. செய்யக்கூடாது என்று சொல்வதைத்தான் நாம் செய்வோமே, நம்மை யார் தடுக்க முடியும் என்று நினைத்து திருமலையின் மேல் தனது காலை வைக்கிறார். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த நொடியிலேயே ஒரு பலமான சுழல் காற்று வந்து சனி பகவானை தூக்கி எறிகிறது. பிறரை துன்பப்படுத்தி வாழும் சனி பகவானே அங்கே தவித்து போகிறார். உடனே திருமலையில் திருவேங்கடமுடையனாக மகாவிஷ்ணு இருப்பதை உணர்ந்து அவர் திருவடிகளில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். கோபம் கொண்ட பெருமாள் சனி பகவானிடம் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். என்னை நினைத்து வாழும் என் உண்மையான பக்தர்களுக்கு நீ எந்தவித துன்பமும் கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார். சனி பகவானும் பணிவோடு, உங்கள் பக்தர்களை நான் ஒருபோதும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று உறுதி சொல்கிறார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம் ஒரு வரம் கேட்கிறார். மகாபிரபு, நான் பிறந்தது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்றுதான். அந்த நாளை உங்களுக்கு உரிய நாளாக ஆக்கி அந்த நாளில் பக்தர்கள் உங்களை வழிபட்டு வரம் கேட்டால் நீங்களே அருள வேண்டும் என்று கேட்கிறார். இதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் சனி பகவானுக்கு அந்த வரத்தை அளிக்கிறார். அன்று முதல் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு மிகவும் சிறப்பான நாளாகிவிட்டது. இந்த நாளில் விரதமிருந்து வழிபடும் பக்தர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள் என்று நம்பிக்கை உண்டாகிவிட்டது. சனி பகவானை ஆயுள்காரகன் என்றும் அழைப்பார்கள். இவர் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். முக்கியமான விஷயம் என்னவென்றால், சனி கிரகத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் நமது பெருமாள். அதனால் தான் சனிக்கிழமை முழுவதும் பெருமாளுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட புனித நாளாக கருதப்படுகிறது. திருமலை பெருமாளின் அருளை பெற பல மந்திரங்கள் உள்ளன. அவற்றை தினமும் ஜபித்தால் பொருளாதார நிலை முன்னேறி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்று நம்பப்படுகிறது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.